Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our YouTube channel Sid and Kit Explorers. இது ஒரு ஃபேமிலி travelvlog.
Bye bye Bandipur.
நாங்கள் பந்திப்பூர் அண்ட் முதுமலை பார்த்து முடிச்சுட்டு இங்கேருந்து ஊட்டிக்கு கிளம்பிட்டோம். ஊட்டிக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கூடலூர் வரைக்கும் பஸ்ஸில் போயிட்டோம். அங்கேருந்து ஒரு கேப் எடுத்துகிட்டு ஊட்டிக்கு போயிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் PYKARA Falls. இது ஊட்டிக்கு போகிற வழியில் இருக்குது. ஊட்டிலேருந்து கீழே இறங்கியும் பார்க்கலாம், கூடலூர்லேருந்து மேலே ஏறி போயும் பார்க்கலாம். ஊட்டியில் ஒரு முக்கியமான இடம் PYKARA Falls. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பைக்காரா போட்டிங்கும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. வர்றவங்க கண்டிப்பாக போட்டிங்கும் பார்த்துட்டு போங்க. எங்களால் போட்டிங் போக முடியல அந்த டைமில். நாங்கள் வெறும் ஃபால்ஸ் மட்டும் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். இதுதான் பைக்காரா டேம். இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் PYKARA Falls வந்துடும். இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நீங்கள் கீழே இறங்கி போகணும். இறங்க முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க அங்கே ஒரு பேட்ரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள் இருக்குது, அதை நீங்கள் ஹையர் பண்ணிக்கலாம். பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ தான் கேட்பாங்க. அங்கேருந்து உங்களை டிக்கெட் கவுண்டருக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. டிக்கெட் கவுண்டரில் ஒரு நெக்லிஜிபிள் அமௌண்ட் முப்பது ரூபா ஒரு நாற்பது ரூபா நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு நீங்கள் கீழே இறங்கி போகணும். அதுதான் ஆக்சுவலி ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இருக்கும். அது ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும் நீங்கள் கீழே ஃபுல்லாக. இந்த PYKARA Falls பார்த்தீங்கன்னா மற்ற ஃபால்ஸ் மாதிரி ரொம்ப மேலேருந்து கீழே விழாது. ஒரு ஸ்லோப் மாதிரி ரிவர் மாதிரி தான் கீழே இறங்கி போகும். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் ஒரு பத்து அடி மேலேருந்து கீழே விழும். ஆனால் பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சீனரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வந்தீங்கன்னா ஒரு one hour to two hours இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம், உட்காந்து ரசிக்கலாம் இயற்கையை. நாங்கள் இங்கே வந்தப்போ ஒரு லைட்டாக ட்ரிசல் இருந்தது. ரொம்பவே நல்ல ஃபீலிங் வந்துச்சு. எந்த டயர்டும் தெரியல, ரொம்ப சூப்பராக இருந்தது வெதரு. திரும்ப கீழே இருந்து மேலே ஏறி டிக்கெட் கவுண்டர் போகிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு மூச்சு வாங்கிடும். அவ்வளோ ஸ்டீப்பாக இருக்கும் போகிறதுக்கு. அதனால் வயசானவங்க எல்லாம் ரொம்ப கீழே இறங்காமல் அங்கேயே நின்று பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. டிக்கெட் கவுண்டர்லேருந்து மறுபடியும் மெயின் ரோடுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள் இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
கொடக்குள்ள யாரு? கொடக்குள்ள யாரு?
இங்கே மழை அதிகமாக ஆகிறதுனால நாங்கள் உடனே இங்கேருந்து கிளம்பிட்டோம் ஊட்டிக்கு. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.